Hi friends, welcome to Fourstar studios. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான Thinai அரிசி மாவில் செஞ்ச லட்டு ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சிறுதானியத்தில் இந்த Thinai அரிசி வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த லட்டு இந்த தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு Thinai அரிசி ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இது பார்க்குறதுக்கு இந்த மாதிரி சின்ன சைஸில் ஒரு எல்லோ கலரில் இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி இதிலிருந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. இது கால் கிலோ அளவுக்கு இருந்தது. இதை ஒரு மூணுலேருந்து நாலு தடவை தண்ணி ஊற்றி அதில் இருக்கிற தூசு மண்ணெல்லாம் போகிற மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக சின்ன சின்னதாக ஏதாவது தூசி உமி அது மாதிரி ஏதாவது இருக்கும். அதனால் ஒரு மூணுலேருந்து நாலு தடவை தண்ணி ஊற்றி அந்த தண்ணி வந்து நல்லா பளிச்சுன்னு வர அளவுக்கு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி வந்து இந்த மாதிரி டார்க் கலரில் இருக்கு இல்லையா, இது வந்து கலர் மாறி ஒரு மாதிரி நம்ம லைட்டான கலர் வர்ற வரைக்கும் இது ஒரு மூணுலேருந்து நாலு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்க போகிறோம். ஊற வச்சுட்டு செய்யும் போது நமக்கு நல்லா டேஸ்டியாகவும் நல்ல வாசனையாகவும் இருக்கும். அதே சமயம் குவான்டிட்டி அதிகமாகவும் கிடைக்கும். அப்படியே நம்ம டைரெக்டாக செய்கிறத விட நம்மளோட அந்த லட்டு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதனால் கண்டிப்பாக இது மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் மட்டும் ஊற வச்சுடுங்க. அதுக்கு மேலே ஓவராக ஊற வேண்டிய அவசியம் கிடையாது. அரை மணி நேரத்துலேயே இது கொஞ்சம் ஊறி சைஸ் கொஞ்சம் பெருசாகி வந்துடும். இப்போ பாருங்கள், தண்ணி சேர்த்து இது அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். இது ஊற டைமில் நம்ம பாசிப்பருப்பு வறுத்துக்கலாம். நம்ம Thinai அரிசி எடுத்த அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு நல்ல குவாலிட்டியான பருப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நல்லா சுத்தமாக தான் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் டேரெக்டாக அப்படியே சேர்த்துக்கிறேன், வாஷ் பண்ணவெலாம் இல்லை. இப்போ பாசிப்பருப்பை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சிவந்து வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. கைவிடாமல் கலந்து வறுத்து விடணும், இல்லைன்னா கருகிடும் நமக்கு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சிவக்க வறுபட்டால் தான் நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும். இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கருகு கொஞ்சம் கூட கருகலை, ஆனால் நல்லா செவக்க வறுபட்டிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வறுத்து ஆற வச்சுக்கோங்க. இப்போது அதே பாத்திரத்தில் நம்ம ஊற வச்சுருந்த அந்த Thinai அரிசியிலேருந்து தண்ணி எல்லாத்தையும் சுத்தமாக வடிச்சிருங்க. வடிச்சிட்டு அப்படியே இந்த பாத்திரத்தில் சேர்த்து நம்ம வறுக்க ஆரம்பிச்சிடலாம். இதை தனியாக ட்ரை பண்ணணும், வெயிலில் காய வைக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. தண்ணி வந்து அரை மணி நேரம் ஊறின பிறகு சுத்தமாக தண்ணியை ஒட்ட வடிச்சிடுங்க. வடிச்சிட்டு அந்த Thinai அரிசி ஊறின அரிசியை இந்த மாதிரி ட்ரை ட்ரை ரோஸ்ட் பண்ணிங்க அப்படின்னாக்க உங்களுக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணிங்கன்னா இந்த பருப்பு எப்படி செவக்க வறுத்துருக்கோமோ அதே மாதிரி இதையும் நல்லா செவக்க வறுத்துக்கணும்.
நீங்கள் வறுக்க வறுக்க நல்லா இந்த வறுபடும் போது நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும். அதே சமயம் உதிரி உதிரியாக இந்த மாதிரி ஈரமாக இருக்கு இல்லையா, அந்த ஈரம்லாம் போயிட்டு நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். நல்லா சிவக்க வறுபடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதுவுமே வந்து கைவிடாமல் கலந்து விடணும், இல்லைன்னா ஒரு பக்கம் மட்டும் கருக ஆரம்பிச்சிடும். பாருங்கள், இது வந்து உங்களுக்கு படபடன்னு பொரிஞ்சு வரும். நல்லா வறுபடும் போது நல்லா அது ட்ரை ஆகி நல்லா வறுபட்டு வரும்போது ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா ஒரு நிமிஷம் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க கடைசியாக. அப்போ படபடபடன்னு நல்லா அந்த எள்ளெல்லாம் பொரியும் இல்லையா, அந்த மாதிரி பொரிஞ்சு வரும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா மணல் மணலாக இந்த மாதிரி வந்துருச்சு. இதை இன்னொரு ஒரு நிமிஷம் கூட வச்சு நான் வந்து மொத்தமே ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் இதை நான் வறுத்துருக்கேன். நல்லா வறுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா மிக்சியில் அரைக்கும் போது நல்லா மாவு வந்து பவுடராகி கிடைக்கும். இப்போ இந்த அளவுக்கு இது வறுபட்டுருச்சு. இதையும் நம்ம ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போது ரெண்டுமே சேர்ந்து நல்லா கலந்து வச்சுருக்கேன். நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு இந்த பாசிப்பருப்பு அப்புறம் நம்மளோட Thinai அரிசி ரெண்டுமே ஆறி வந்துருச்சு. இந்த அளவுக்கு ஆறின பிறகு பாருங்கள், கொஞ்சம் கூட ஈரம்லாம் இல்லாமல் நல்லா மணல் மணலாக நல்லா சிவக்க இது மாதிரி வறுத்துருந்தால் தான் நல்லா வாசனையாக இருக்கும் நம்மளுடைய இந்த லட்டு. இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றிட்டு வாசனைக்கு நாலு ஏலக்காயும் சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஏலக்காய் பவுடராக வச்சுருந்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இதை அரைச்ச பிறகு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முழு ஏலக்காய் சின்ன சைஸில் இருக்கிறதுனால ஒரு நாலு ஏலக்காய் வரைக்கும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா நைஸாக முடிஞ்ச அளவுக்கு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிக்கலாம். நீங்கள் அதிகமான அளவில் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மிஷினில் கொடுத்து கூட அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா முடிஞ்ச அளவுக்கு நல்லா பவுட்ரு பண்ணிவிடுங்க. பாருங்கள், நம்ம மிக்சியில் அரைக்கிறதுனால எப்படி இருந்தாலும் ஒரு லேசான கொரகொரப்பு இருக்க தான் செய்யும். இதுவே மிஷினில் கொடுத்து அதிகமான அளவில் அரைச்சி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி மாவு மட்டும் ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் இந்த லட்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போது நம்ம அரிசி எடுத்த அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு பொடி பண்ண வெல்லம் எடுத்து அது நனைகிற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி வடிகட்டிட்டு இப்போ அதை கொதிக்க வச்சுருக்கேன். இது கொதித்து ஒரு லேசான கம்பி பதம் வரணும். ஒரு கம்பி பதம்லாம் வர வச்சிடாதீங்க, அப்புறம் நமக்கு லட்டு ஹார்டாயிரும். ஒரு பிசு பிசுப்பு தன்மையை தாண்டி ஒரு கம்பி பதத்துக்கு முன்னாடி ஒரு லேசான கம்பி பதம் வரும். நீங்கள் இப்படி ரெண்டு விரலுக்கு நடுவில் வச்சு பார்த்தீங்கன்னா பாருங்கள், லேசாக கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகுது இல்லையா? இந்த பதம் வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்மளுடைய இந்த மாவில் நெய் சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது நல்லா நிறையவே நெய் சேர்த்து கொடுத்தீங்கன்னா நல்லா டேஸ்டியாகவும் வாசனையாகவும் இருக்கும். நான் இதில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன்.
நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சக்கரை பாகு, வெள்ளை பாகு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பாகு சூடாக இருக்கும் அப்படிங்கிறதுனால முதல்ல நீங்கள் ஒரு கரண்டி வச்சு கலந்துக்கோங்க. அப்புறமா நம்ம கையால் கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க. எல்லா பாகும் தேவைப்பட்டால் அந்த மாவு இழுத்துக்குச்சு அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை எல்லா மாவுமே மாவு ஃபுல்லாக ட்ரையாக ட்ரையாக இல்லாமல் நல்லா வந்து உங்களுக்கு ஒரு ஈரப்பதம் வந்துருச்சு, பாகு கொஞ்சம் மிச்சம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்து மிச்சமாக வச்சிடலாம். எல்லாத்தையும் சேர்த்துடணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் எடுத்திருந்த இந்த பாகுலேயே ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் பாகு எனக்கு மீதமாயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலக்கும் போது அந்த மாவு வந்து அந்த பாகில் நல்லா இழுத்துக்கிட்டே வரும். மாவு வந்து பாகை கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து அந்த ட்ரைனஸ் போய் எல்லா மாவுலையும் அந்த பாகு வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கலந்து விடுங்க. இப்போ இந்த பாகு வந்து சூடாக இருக்கும் போதே நம்ம சேர்த்துடணும், ஆற விட்டு சேர்க்கக்கூடாது. நல்ல சூடாக இருக்கும் போதே சேர்த்துடலாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சோண்டு பாகை மட்டும் மிச்சம் வச்சுட்டு நான் எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். இப்போ இதுவே போதுமான அளவுக்கு இருந்ததுனால நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஒருவேளை உங்களுக்கு மாவு இன்னுமே ட்ரையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் அந்த மிச்சம் இருக்கிற பாகையும் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி கரண்டினால் கலந்து விட்ட பிறகு கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு கையால் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இன்னுமே நல்ல சூடு இருக்குது. கையினால் இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து தேவையான சைஸில் லட்டு பிடிச்சிட வேண்டியது தான். கொஞ்சம் சூடு இருக்கும் போதே பிடிச்சிருங்க, அப்போ தான் உங்களுக்கு லட்டு பிடிக்க வரும். ரொம்ப ஆறிடுச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஷேப்பாக பிடிக்க வராது. நல்லா கை பொறுக்கிற சூடு, வெது வெதுப்பான சூடை விட கொஞ்சம் ஜாஸ்தியாகவே கை பொறுக்கிற சூடு இருக்கும் போதே இந்த மாதிரி நீங்கள் லட்டு வந்து உங்களுக்கு சின்ன சைஸில் வேணுமோ இல்லை எந்த சைஸில் வேணுமோ பிடிச்சி வச்சுக்கலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் கூட நீங்கள் வெளியிலேயே ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே வேணும்னா ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான Thinai laddu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கெல்லாம் அடிக்கடி செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சிறுதானியத்தை இந்த மாதிரி உணவில் நம்ம சேர்த்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.